ஹாய், நம்ம வந்து குட்டி நேபாளுக்கு செகண்ட் பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கிறோம். ஸோ வாங்க போகலாம்.
Hi all, welcome to Pavideepak vlogs. இது எதனை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திபெத்தியன் டெம்பிளுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதை பற்றின ஒரு வீடியோ தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஒன் வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம திபெத்தியன் டெம்பிள் தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் சாப்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். போகிறவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு மணிக்குள்ளே வந்து சாப்பிட்டு போயிருங்க. அதுக்கு மேலே நீங்கள் தொலாவுனீங்கன்னா ஹோட்டலும் கிடைக்காது, ஹோட்டலில் சாப்பாடும் இருக்காது. ஸோ இது வந்து எங்களோட அனுபவம், அதனால உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்துனா இப்போ வந்து ஒரு மலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் தான் கட்டி வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஏக்கராங்களாமா. அந்த முப்பது ஏக்கரால ஒட்டுக்காலாம் வந்து கோவில் கட்ட கிடையாதுங்க. அதாவது குட்டி குட்டி கோவிலாக, இங்கே ஒரு கோயில் அங்கே ஒரு கோயில், அது மாதிரி குட்டி குட்டியாக கோவில் கட்டி வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு எல்லா கோவிலுமே அவ்வளோ அழகாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. போயிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா மனசு ஒரு அவ்வளோ அமைதியாக தான் இருந்துச்சு. நாங்கள் போன கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா மழையே வேற வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலைக்கு மேலே மேகமெல்லாம் எப்படி கருக்கள் கட்டிட்டு நிற்கிது பாருங்க. நாங்கள் நினச்சோம் போச்சுடா நம்ம மலையில் சிக்கிட்டோம், ஜோலி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம். அந்த மலை ஃபுல்லாகவே கட்டியிருக்கிற பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே அழகாக தான் இருந்துச்சுங்க. I think எனக்கு தெரிஞ்சங்க ஏழை மக்களும் பணக்கார மக்கள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏழை மக்களோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடாக தான் இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் பணம் வச்சுருக்கவங்க வீடு இந்த இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா வீடியோவில், ஸோ அது மாதிரி இருந்துச்சு. அவங்க கட்டியிருக்கிறது வீடா இல்லை கோவிலான்னு தெரில. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ தான் நம்ம கோவில் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஹாய், நம்ம வந்து குட்டி நேபாளுக்கு செகண்ட் பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கிறோம். ஸோ வாங்க போகலாம்.
தீபி ஸ்லோ பண்ணு தீபி.
இங்க இருந்து போய் கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. அப்படியே ஊட்டி கிளைமேட் தான், செம்மையா இருக்குது. கிட்டு வா போலாம் ஊட்டியா. இவன் தான் என்னோட நாத்தனா பையன், எல்லாரும் பாத்துக்கோங்க. Hi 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 hi. வாங்க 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 வாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாமா இங்க காட்டு, இங்க காட்டு. இதா பாத்தீங்கன்னா சூப் குடிக்கிறது நினைக்கிறேன்.
தண்ணி கடிக்கிறது.
தண்ணி குடிக்கிறதா ஏதோ பவுல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா எதுக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு எதோ சொல்லுங்க. அடுத்து இங்க ஒரு பவுலு.
அதெல்லாம் பிச்சை எடுக்கிற கப்பு. ஆளுக்கு ஒரு சொப்பு எடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ரூபா போடுவாங்க, சில்லற காசு. சொல்லு
ஏங்கண்ணா ஏ அந்த ஃப்ளவர் வர் கீழே வர் கீழே.
என்ன ஏங்கண்ணா இது ஃப்ளவரு.
ம்
எங்க ஊர்ல வந்து இந்த பூ இட்லி பூன்னு சொல்லுவாங்க. உங்க ஊர்ல என்ன பூ சொல்லுவாங்கன்னு சொல்லி மறக்காம
எங்க ஊர்ல மாங்காய் பூம்பாங்க.
குஷ்பு தீபி, இந்த ஓரம் பொடி எப்போ கவர் ஆகும்?
இப்படி ஓரமாவா?
ம் ம்
ஓகேவா?
இது எங்க ஊர்ல கொய்யா மரம்பாங்க. உங்க ஊர்ல என்ன மரம்பீங்க?
இரு தீபி, நில்லு நில்லு நில்லு.
அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கோபுரம் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. இந்த எட்டு கோபுரத்தோட மீனிங் என்னன்னு தெரியல. பட்டு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம புக்ஸ்லாம் படிச்சிருப்போம். அதாவது புத்தரோட எட்டு கொள்கைன்னு வந்து படிச்சிருப்போம். ஸோ அதோட அடையாளமாக கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ மேபி இது வந்து கரெக்டாக இல்லையான்னு தெரியல. அந்த புத்தர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நல்லொழுக்கம், நன்னடத்தை, அது மாதிரி மொத்தம் எட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கோசரம் வந்து இந்த கோபுரம்லாம் கட்டி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோபுரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது அடிக்கு மேலே தான் இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே அழகாக இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா காற்று சரி காற்றுங்க. கொஞ்சம் மழை தான் வரப்போகுதுன்னு நினச்சோம். பட் நல்ல வேளை எங்களோட டைமிங் நல்ல டைமிங். ஸோ மழை வரல. இல்லைன்னா மழையில் நனைஞ்சிட்டு சும்மா நச நசனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்ட்டு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு அடுத்து நீங்கள் போகிறீங்கன்னா தாராளமாக போயிட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி வந்து யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து போயிருக்கீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கோபுரம் மாதிரி இருந்துச்சுங்களா, எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு. நான் சொன்னேன்ல இந்த ட்ராகன் சொல்லிட்டு, அது எல்லாத்துலேயுமே வந்து இந்த ட்ராகன் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சைனீஸ் மூவி கூட நான் பார்த்த ஒரு மூவி இருக்குங்க. அதாவது அதில் ஒரு ட்ராகன் ஒன்று இருக்கும். அந்த ட்ராகனோட அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கல்லை வந்து பாதுகாத்து வச்சுட்டு வருவாங்க. அவங்க பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கல்லை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல்லை தேடி போகிற மாதிரி தான் இருக்கும். அதில் எல்லாமே அந்த ட்ராகன் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ராகன் உசுரை கொடுத்து அந்த கல் எடுத்து ஊரை காப்பாற்றுவாங்க. ஸோ அது வந்து உண்மையாக பொய்யான்னு தெரியல. அப்படி ஒரு படம் வந்து சைனீஸ் மூவி, அதாவது ஜப்பான் மூவி இருந்துச்சு. ஸோ அதுக்கு இதுக்கு என்ன ஒரு லிங்க்குன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மலைக்கு ப சாரி மலைன்ட்டேன், இந்த மணி இருக்குங்களா, ஸோ இந்த மணிக்கு பக்கத்தில் தான் போயிட்டுருக்குறோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு.
இவ்வளவேவா? சரி போ,
ஆனா லைட்டா தான் ஸ்லோவாயிருச்சு.
சுத்திட்டு வா.
ரெண்டு சுத்து சுத்துனதுக்கே தலை சுத்துதுச்சு. ஆமி தலை சுத்து இருக்கும். நீ லாங்ல இருந்து இந்த மணி வீடியோ எடுத்தியா? லாங்ல இருந்து எடுத்தியா?
நான் வந்து ஒரு எட்டு கோபுரம் இருக்குன்னு சொன்னேனுங்களா, அந்த எட்டு கோபுரமே இப்போ கிளியராக விசிபிள் ஆகும் பாருங்கள். நல்லா தெரியுதுங்களா? அந்த எட்டு கோபுரத்துக்கு கீழே வந்து டிராகன் பிக் தான். அடுத்த பிளேஸ்க்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த மலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரே கோவில் வந்து கட்டி வைக்க கிடையாது. அங்கங்கே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஏகப்பட்ட கோவில் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த எத்தனை கோபுரம் இருந்தாலும் மொத்தம் எட்டு கோபுரம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கோபுரம் லைனாக இருந்துச்சு. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கோபுரம் தான். ரைட் சைடு நாலு, லெஃப்ட் சைடு நாலு. ஸோ வந்து என்ட்ரன்ஸ் பிளேஸ் மாதிரி தான் இருந்துச்சு அந்த கோபுரம்லாம். அப்புறம் போயிட்டு பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா திபேத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இங்கே கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த கோவில் வந்து கரெக்டாக எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா கர்நாடகா ஸ்டேட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்குது. நம்ம தமிழ்நாடு இருக்குங்க இல்லைங்களா, தமிழ்நாட்டில் அந்த கொள்ளைகால் வந்து போகணும்னு கிடையாது. கொள்ளைகால் போகிற வழியில் தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் தான் கரெக்டாக அந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கரெக்டாக மூணு மணி நேரம் முடிச்சிச்சு. வீட்டிலேருந்து கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக மூணு மணி நேரம் டைம் ஆச்சுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஹில்ஸில் ஏறி தான் வந்திருப்போம். நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன்ல வந்து சொல்லியிருப்பேன். பார்ட் ஒன்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த வழியாக வந்து நம்ம இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு என் பையனை பையனை வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் மாமனார் போயிட்டனால நான் பையனை தூக்கிட்டு தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த ஒரு நாய் பாருங்க, இது வந்து ஹிமாலயன் டாக் மாதிரி இருந்துச்சு. இந்த நாய்க்கெலாம் வந்து அப்படியே ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்குறாங்க. எல்லாத்தையும் வந்து வெளியே முடுக்கி விட்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்குறாங்க. நாங்கள் போன டைமிங் பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆயிருச்சு. த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்து எல்லா கோவிலுமே க்ளோஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ டைம் க்ளோஸ் ஆனதுனால இந்த நாய் தான் எங்களை எல்லாத்தையும் வெளியே முடுக்கி விட்டுச்சு. ஆனால் பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
பாருங்க, இந்த நாய் நம்ம எல்லாத்தையும் முடிக்கொண்டே வெளியவே விட்டுருச்சுங்க. ஒரு ஆளை கூட உள்ளே விடலை. வர்றவங்க எல்லாத்தையுமே வந்து வெளியே துரத்தி கொண்டே விட்டுருச்சு. அங்கே அங்கே ஆசிரமத்தில் தங்கியிருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்மளை வெளியே போங்க அப்படின்னு சொல்லணும் அவசியமே இல்லை. அந்த ஒரு டைம் ஆச்சு அப்படின்னா நாயை வந்து அவுத்து விட்டுறாங்க. அது என்ன பண்ணுதுன்னா வந்து நான் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து வெளியே முடுக்கி விட்டுருச்சு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே காத்தாட உட்காந்துட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் திரும்பவும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சுங்க அந்த பிளேஸ்க்கு வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு புதுவித வந்து அனுபவம் கிடச்சிச்சு. ஒரு புது பிளேஸ்க்கு ஒரு புதுசாக ஒரு மக்களை சந்தித்தா என்ன ஒரு அனுபவம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு. ஸோ அடுத்து இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கனால இன்னொரு பார்ட் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து இந்த ஒரே வீடியோவில் போட்டோம்னா ரொம்பவுமே போர் அடிக்கும். ஸோ அதனால் வந்து அடுத்த வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்து பார்த்து நீங்கள் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும், ஒவ்வொரு சப்ஸ்கிரைப், ஒவ்வொரு லைக்கு, ஒவ்வொரு ஷேர் தான் என்னை மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாய், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.